வெப்பம் வெப்பம் மரம் வைப்போம். காப்போம் காப்போம் பூமியை காப்போம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار جنات تجري من تحتها الأنهار خالدين فيها بإذن ربهم تحيتهم فيها سلام. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة كشجرة طيبة أصلها ثابت وفرعها أصلها ثابت وفرعها في السماء تؤتي أكلها كل حين بإذن ربها فيضرب الله الأمثال للناس لعلهم يتذكرون. பொருள்: அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். ஆனால் எவர்கள் இவ்வுலகில் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்தார்களோ அவர்கள் சுவனங்களில் நுழைவிக்கப்படுவார்கள். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அங்கு அவர்கள் தம் இறைவனின் அனுமதி கொண்டு என்றென்றும் வாழ்வார்கள். மேலும் உங்கள் மீது சாந்தி நிலவட்டும் என்று அங்கு அவர்களுக்கு முகமன் கூறப்படும். நல்ல வார்த்தை கலிமா தொய்யிபாவுக்கு அல்லாஹ் எவ்வாறு உவமை கூறுகின்றான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா? அது ஒரு நல்ல மரத்தை போன்றதாகும். அந்த வேர் பூமியில் ஆழ பதிந்திருக்கின்றது. அதன் கிளைகள் வானளாவ உயர்ந்து நின்றிருக்கின்- நின்றிருக்கின்றன. எந்நேரமும் அம்மரம் தன் இறைவனின் ஆணைக்கேற்ப கனிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. மக்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அவர்களுக்கு இத்தகைய உவமைகளை கூறுகின்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்ததாக சிஐஓவின் மாணவர் எம் ஒய் முசம்மில் அவர்களை வரவேற்புரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மண்ணில் கைகள், இந்தியாவின் இதயங்கள். இந்நிகழ்ச்சிக்கு CIO சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன்.
அடுத்ததாக CIO Kovai மாவட்ட தலைவி யு நபிலா கரம் அவர்களை தலைமையுரை ஆற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
இங்கு கூடியிருக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் தாய்மார்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜமாத்தே இஸ்லாமியின் குழந்தைகளுக்கான பிரிவுதான் C I O. இது ஐந்து வயதிலிருந்து பன்னெண்டு வயது வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு வாரந்தோறும் நடத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வகுப்பு. இதுல குழந்தைகளுக்கு நல்லொழுக்கங்கள், சான்றோர்களுடைய உரைகள், வரலாறுகள், போதனைகள் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லி கொடுப்பாங்க. இது நாங்க ஏன் நடத்திட்டு வரோம்னா, சிறு வயதிலிருந்தே குழந்தைகளை வந்து நம்ம ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு வேண்டிதான் நாங்க C I O நடத்திட்டு வரோம். அதன் அடிப்படையில கடந்த ஒரு மாதமாக C I O அகில இந்திய அளவுல மண்ணில் கைகள் இந்தியாவில் இதயங்கள் அப்படிங்கிற ஒரு பரப்புரை நடந்தது. இந்த பரப்புரையின் மூலமாக கோவை மாவட்டத்துல நாங்க நிறைய செயல்கள் செஞ்சிருக்கோம். அதுல குறிப்பாக வீடுதோறும் சென்று மக்களுக்கு இந்த பரப்புரையை பத்தி பேசி மரக்கன்றுகள் கொடுத்தது. பள்ளி வழிபாடு கூட்டங்கள் கோவை மாவட்டத்துல மட்டும் அறுபது பள்ளிகளுக்கு போய் குழந்தைகள் கிட்ட மரத்தை பத்தி பேசி அவங்களுக்கு மரக்கன்றுகளை பரிசா வழங்கியிருக்கோம். அதிகாரிகள் நிறைய பேர்த்த சந்திச்சிருக்கோம். முக்கியமாக கலெக்டர், கமிஷனர் பார்த்து அவங்களுக்கு அந்த மரத்தை பத்தி பேசி மரக்கன்றை வந்து பரிசா கொடுத்தோம். சிஐஓல மரங்களை சார்ந்த மாதிரி ஓவிய போட்டி, ரீல்ஸ் போட்டி நடந்துச்சு. அதே மாதிரி இந்த பூங்காக்களை வந்து போய் பராமரிச்சோம். மாடி தோட்டம், கிச்சன் கார்டனிங் இந்த மாதிரி விஷயங்களுக்கு விளக்கங்கள் கொடுத்தோம். இந்த கேம்பெயினோட முக்கியமான குறிக்கோள் என்னன்னா ஒன் சைல்டு ஒன் ட்ரீ. ஒவ்வொரு குழந்தையும் ஒரு மரமாச்சு நடணும். இப்போ இந்த கேம்பெயினோட இறுதியாக இந்த பேரணி. இந்த பேரணியில ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி. இது இப்படியே தொடரணும். இந்த கேம்பெயின் நாங்க எதுக்காக நடத்துறோம்னா, இப்பத்த காலகட்டத்துல நிறைய காரணங்களுக்கு வேண்டி மரங்களை அழிச்சிட்டே வராங்க. நம்ம மனுஷனுக்கு தேவையான மூணு விஷயம் உணவு, காற்று, தண்ணீர். இந்த மூணு விஷயமும் நமக்கு ஒரு விஷயத்துல கிடைக்கணும்னா அதுதான் மரம். முதல்ல காற்று. மரம் தான் ஆக்சிஜனுக்கு முக்கியமான ஒரு சோர்ஸா இருக்கு. மரங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டே போச்சுன்னா ஆக்சிஜன் குறைபாடு வரும். இப்ப கொரோனா டைம்ல கூட நிறைய பேர் ஆக்சிஜன் பற்றாக்குறையால இருந்த இறந்தாங்க. நெக்ஸ்ட் தண்ணீர். மரங்கள் தான் மழை பெய்யறதுக்கு காரணமா இருக்கு. மரங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டே போச்சுன்னா மழை பெய்யறது கம்மியாயிரும். இதனால பூமியோட வெப்பம் அதிகரித்து நிறைய இரு நிறைய இயற்கை சீற்றங்கள் ஏற்படுறதற்கு வாய்ப்பு இருக்கு. உணவு. மரங்கள் நமக்கு பல வகையான உணவுகள், மருந்துகள் இந்த மாதிரி விஷயங்கள் தருது. நமக்கு மட்டும் இல்லாம விலங்கினங்களுக்கும் அது தங்குமிடமா இருக்கு.
மரங்கள் வந்து மண்ணரிப்பை குறைக்குது. இப்போ லேண்ட்ஸ்லைட்லாம் நடக்குது இல்லையா, அதுக்கெல்லாம் காரணம் வந்து மரங்களுடைய பற்றாக்குறை தான். அதனாலதான் C I O மண்ணில் கைகள் இந்தியாவில் இதயங்கள் அப்படிங்கிற ஒரு பரப்புரையை கொண்டு வந்திருக்கோம். இந்த பரப்புரையில நீங்க எல்லாருமே கலந்து கொண்டது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பேரணியில இத்தனை பேரோட வருகை எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஃபாரஸ்ட் ரேஞ்ச் ஆபீசர் திரு பிரபு அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பிரபு. நான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். கோயம்புத்தூர் ரேஞ்சில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஃபாரஸ்ட்டாக. சைல்டு ஆர்கனைசே இஸ்லாமிய ஆர்கனைசேஷன் இதில் வந்து நிறையா குழந்தைகள் வந்து பங்கெடுத்து மரங்களை பற்றி பேசினாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இயற்கைக்கு வந்து இந்த மரங்கள் வந்து மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. ஒவ்வொருவரும் வந்து ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்நாளில் மரங்களை நட்டு அதை பாதுகாக்கணும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன மரக்கன்றை உங்கள் வாழ்நாளில் எங்காவது ஒரு பக்கம் நட்டு வைங்க. அது பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் அந்த மரத்துக்கிட்ட போய் நின்று நீங்கள் பேசி பாருங்க, இது நான் வச்ச மரம் எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு அப்படின்னு. அந்த உணர்வு வந்து இறைவன் வந்து உங்கள் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். அதனால் எல்லாரும் உங்களுடைய வாழ்நாளில் ஒரு மரக்கன்றுகள் கண்டிப்பாக நடுங்க. இதை என்னோட அன்பான வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Thank you sir. அடுத்ததாக நிறைவுரை நிகழ்த்துமாறு ஜமாத்தே இஸ்லாமி கோவை மாநகர தலைவர் பி எஸ் உமர் ஃபாரூக் சாஹிப் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்கள் மூலமாக, இவர்களுடைய மரம் நடும் மூலமாக, சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காக இவர்கள் உழைத்ததின் காரணமாக அல்லாஹ் தாலா உங்களுக்கும் இவர்களுக்கும் சுவனத்தை தந்துள்வானாக. அன்பிற்கினியவர்களே, ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்தினுடைய ஒரு குழந்தை பிரிவுதான் C I O, children Islamic organisation. ஏன் இந்த குழந்தைகளை இந்த அளவுக்கு நாம் பணிகளை செய்ய வைக்கிறோம் என்று சொன்னால், இந்த குழந்தைகள் தான் நாளைய தலைவர்கள், இந்த குழந்தைகள் தான் நாளைய ஆளுமைகள், நாளைய அறிஞர் பெருமக்களாக வளர்கின்றார்கள். ஆக சிறுவயதிலிருந்தே இவர்களுக்கு வாராந்திர சிறப்பு நிகழ்ச்சிகள், ஒழுக்க பயிற்சிகள், திறமைகளை வெளியே கொண்டு வரக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி ஒரு சிறந்த தலைவராக இவர்களை ஆக்க வேண்டும், சிறந்த கல்வான் கல்விமான்களாக இவர்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் C I O, children Islamic organisation. இந்த சுற்றுச்சூழல் பரப்புரையின் மூலமாக நாடெங்கும் ஒரு நல்ல ஒரு எழுச்சியை, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற கருத்திலேதான் இது ஆரம்பித்து இது முடிந்திருக்கிறது. ஆனால் இது முடிவல்ல, இது தொடக்கமாக இருக்கும்.
இறைவனுடைய மிக பெரும் அருளால் இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் பிரச்சாரகர்களாக மாறுவார்கள். இந்த சுற்றுச்சூழல், மரம் நடுதல், இதனுடைய பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியிலே எடுத்து வைத்து ஒரு பெரிய அளவிலே ஒரு சுற்றுச்சூழல் பாதுகாப்பை நாம் ஏற்படுத்த வேண்டும். அன்பிற்கினியவர்களே, போர்க்காலத்திலே அந்த போர் வீரனுக்கு எப்படி அந்த பாதுகாப்பு கவசம் எப்படி பாதுகாப்பை தருகிறதோ, அதுபோல நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய ஆரோக்கியத்திற்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது மிக மிக அவசியம். நோயற்ற வாழ்வே குறைய குறைவற்ற செல்வம் என்று பழமொழி உண்டு பழமொழி உண்டு. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்கின்ற பழமொழிக்கொப்ப ஒரு நோயற்ற வாழ்வு, ஆரோக்கியமான வாழ்வு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே சுத்தம் இருக்க வேண்டும், சுற்றுச்சூழல் நன்றாக இருக்க வேண்டும், மரங்கள் வளர்ந்து அது நான்கு பேருக்கு அனைவருக்கும் உபயோகமாக இருக்க வேண்டும். ஆக இப்படி இருந்தால்தான் நம்முடைய வீடும் சுத்தமாகும், நம்முடைய வீதியும் சுத்தமாகும். அந்த அடிப்படையிலே C I O இன்றைய தினம் நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. இது துவக்கமாக கருதி இது தொடர்ந்து இவைகள் சிறந்த வல்லுநர்களாக, அறிஞர்களாக, கல்விமான்களாக தொடர்ந்து அவர்கள் வருவதற்கும் வளர்வதற்கும் ஜமாத்தே இஸ்லாமியின் துணை நிற்கும். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. இறைவன் அவருக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா சார். அடுத்ததாக C I O மாநில பொறுப்பாளர் ஜனாப் சலீம் உறுதிமொழி வாசிப்பார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எல்லாரும் பேரணி போயிட்டு வந்து ரொம்ப டயர்டா இருப்பீங்க இல்லையா? எல்லாரும் மரம் வச்சீங்களா? உங்க வீட்டுக்கு பக்கத்துல எல்லாம் மரம் வச்சீங்களா? உங்க ஸ்கூல்ல எல்லாம் சொன்னீங்களா? Very good. இன்னைக்கு உங்களுடைய ரேலி ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நீங்க பண்ண ட்ரெஸ்ஸஸ், கிரீன் கலர், உங்களுடைய சார்ட் ஒர்க்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர். மாஷா அல்லாஹ். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, எல்லாரும் சேர்ந்து உறுதிமொழி எடுக்க போறோம். பிளெட்ஜ் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி. அதனால நம்ம எல்லாரும் எந்திரிச்சு நிக்கலாம், சரியா? நான் சொல்றதை நீங்க தொடர்ந்து சொல்லணும். பெரியவங்களும் சொல்லலாம், பெரியவங்களும் சொல்லலாம், சரியா? ரெடி?
எல்லாரும் எல்லாரும் உங்க ரைட் ஹேண்ட் எப்படி வச்சுக்கோங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான் ஒரு பொறுப்புள்ள C I O குழந்தையாக இந்த உறுதிமொழி ஏற்கிறேன். நான் என் வீட்டில் சுற்றுப்புறத்தில் மரம் நடுவேன். சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கும் பசுமையை பரப்புவதற்கும் மரம் நடுவேன். என் பகுதியை தூய்மையாக வைத்திருப்பேன். ஒவ்வொரு வருடமும் குறைந்தது ஒரு மரம் நடுவேன். அதனை அன்போடு பராமரிக்கவும் உறுதியளிக்கிறேன். மரம் வளர்க்கும் பொறுப்பை உணர்ந்து அதை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் நான் என் முழு முயற்சியையும் செலுத்துவேன். இது என் பற்று, என் கடமை, என் சிந்தனை. நான் மரம் வைப்பது மட்டுமல்லாமல் என் வீட்டிலும் வீதியிலும் உள்ளவர்களுக்கு மரத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துச் சொல்வேன். நான் படிக்கும் பள்ளியில் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன். இது போன்ற சமூக செயல்களில் C I O-வுடன் சேர்ந்து செயல்படுவேன் என உறுதியளிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ். இப்போ C I O எப்படி இந்த மாதிரி ப்ரோக்ராம் நடந்ததோ ஒவ்வொரு வாரமும் உங்களுடைய பகுதியில ப்ரோக்ராம்ஸ் நடந்துட்டு இருக்கு. கருங்கரையிலேயே சலாமத் நகர், திப்பு நகர், ரமலான் நகர், கிரீன் பார்க், நானியார் நகர் எல்லா இடத்துலயும் நடக்குது. வெள்ளலூர், குறிச்சிப்பிரிவு, கோட்டமேடு, அல்அமீன் காலனி, சாய்பாபா காலனி, பிள்ளையார்புரம், குனியமுத்தூர் எல்லா இடங்கள்லையும் இது மாதிரி நடக்குது. நீங்க போய் பார்ட்டிசிபேட் பண்ணி நல்ல டேலண்டட் பர்சன்ஸ் தான் நீங்க வந்து வளரணும். Okay, all the very best from C I O Tamil Nadu zone. Thank you.
Zindabad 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 Zindabad. C I O Zindabad, C I O Zindabad. மண்ணில் கைகள், இந்தியா இந்தியாவின் இதயங்கள், இந்தியாவின் இதயங்கள். வைப்போம், வைப்போம், வைப்போம். காப்போம், காப்போம், பூமியை காப்போம். மரம் வச்சா மழை வரும், மரம் வச்சா மழை வரும், மழை வந்தால் வாழ்வு வரும். பசுமை நிறைந்த தேசமே, பசுமை நிறைந்த தேசமே, சிஐஓவின் கோஷமே, சிஐஓவின் இந்தியா எங்கள் தேசம், இந்தியா எங்கள் தேசம். மரங்கள் மண்ணில் சுவாசம், மரம் நடுவோம், மரம் நடுவோம், வருங்காலத்தை காத்திடுவோம். மரம் இல்லாமல் மழை இல்லை, மரம் இல்லாமல் மனிதனே இல்லை. ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், சிஐஓ ஜிந்தாபாத்.